அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே வந்து ஒரு வெளியான ஒரு ஒரு அறிக்கை தான். அது என்ன அப்படின்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரசு துறையில் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒருத்தர் வந்து ஒரே இடத்துல பணிபுரியக்கூடாது, அவர் வேறு இடத்துக்கு மாற்றம் செஞ்சு போகணும் அப்படின்னு அப்படின்னு இருக்குது. அதை வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்டில் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லாட்டி அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி எலெக்ஷன் அப்போ அதை க கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. ஸோ அத்தகைய சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வெளியான அறிவிக்கை என்ன, அதாவது பேப்பரில் அஃபீஷியலாக வந்தது, பள்ளி கல்வித்துறை மூலமாக வெளியான ஒரு உத்தரவு என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல மூன்று ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றக்கூடிய பள்ளி கல்வித்துறை சார்ந்தவங்களை வந்து பணி மாறுதல் செய்ய பணி மாறுதல் பண்ண போகிறாங்க. அதுக்காக ஒரே இடத்துல மூன்று வருடங்களுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய விவரங்களை வந்து அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் மூணு ஆண்டுகளுக்கு மேலே நேர்முக உதவியாளர், கண்காணிப்பாளர், பதவி உயர்த்தப்பட்ட க கண்காணிப்பாளர், உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடங்களில் பணிபுரிவோரின் பட்டியலை எடுக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறையின் இணை இயக்குனர் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிக்கை அனுப்பியுள்ளார். இந்த விவரங்களை எல்லாம் ஜூலை அஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லி அவங்க வந்து உத்தரவிட்டிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ் கிடையாது, அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ். அப்போ வந்து அவங்களுடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டு, சூப்பரிண்டென்ட்டு, ப்ரொமோஷனில் போகக்கூடிய superintendent, assistant, junior assistant, typist, இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா அவங்களுடைய விவரங்களை சேகரித்து அவங்கள வந்து வேறு இடத்துக்கு மாற்றுவாங்க. அப்போ வில்லிங் யாராவது கொடுத்துருப்பாங்க இல்லையா, நான் இந்த இடத்துக்கு மாறுறேன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க கேட்குற இடத்துக்கு வேக்கண்ட் இருக்கும்போது மாற்றி விடுவாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய ப்ராக்ரஸ். இது எல்லா இது வந்து not only இங்கே மட்டும் இல்லை, எல்லா துறைகள்லையுமே இதை ஃபாலோ பண்ணுறாங்க. கடந்த இந்த இப்போ இப்போ நடந்து முடிந்த இந்த எம்பி எலெக்ஷனுக்கு முன்னால் கூட இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. நம்மளோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து நார்மலாக பண்ணக்கூடியதான். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இதுக்கு முந்தைய எப்போ பண்ணாங்கன்னு தெரியாது, ஆனால் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. இதன் மூலமாக பல பேருக்கு அவங்க அவங்களோட சொந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சொந்த மாவட்டங்களிலே உள்ளவங்க அதுக்கு பக்கத்தில் உள்ள இடங்களில் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்களே பார்த்து பண்ணிக்கிடுவாங்க. இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு இது. ஒரு வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ணிடுவோம், ஆனால் நம்மளுடைய ஹோம் டிஸ்ட்ரிக்ட் ஒன்றா இருக்கும், நம்ம ஒர்க் பண்ணுற இடம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய ஹோம் டிஸ்ட்ரிக்டில் போய் ஒர்க் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக மாதிரி நான் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிலைமையை தான் இப்போ இது அதான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து சொந்த ஊருக்கு போகக்கூடியவங்களுக்கு அது ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். Thank you.